ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை வழக்கு ரமேஷ் பேசுகிறேன். இந்த மாதிரி பேச போகிற தலைப்பு நல்ல தலைப்பு தான். நான் தான் சொல்கிறேன், எப்பயுமே ஊடகத்தில் செய்தித்தாள்லையோ பேப்பர்லேயோ இல்லை வந்து டிவிலேயோ பார்க்குற செய்தியை கடந்து போயிடாதீங்க. அதுலேருந்து நாம் தெரிஞ்சிக்கக்கூடிய செய்தி வந்து நல்ல செய்திகள் இருக்குது. அந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அண்மையில் நான் பேப்பரில் படித்தேன், கஞ்சா வழக்கில் பத்து ஆண்டு சிறை தண்டனை ரத்து, மதுரை இன்ஸ்பெக்டர்கள் எஸ்ஐ பத்து லட்சம் இழப்பீடு வாங்க உத்தரவு, பொய் சாட்சியம் அளித்ததாக கூறி நடவடிக்கை. அக்டோபர் இருபத்தாறு கஞ்சா வழக்கில் சிறை தண்டனையை ரத்து செய்த ஹைகோர்ட் கிளை பொய் சாட்சியம் அளித்ததற்காக இன்ஸ்பெக்டர்கள் எஸ்ஐ தரப்பில் பத்து லட்சம் இழப்பீடு வழங்க பாதிக்கப்பட்டவருக்கு வழங்கும் என ஹைகோர்ட் கிளை உத்தரவிட்டுள்ளது. மதுரை திடீர் நகர் மேலவாசல் பகுதியில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கஞ்சா விற்பனை செய்ததாக ஏழு பேரை திடீர் நகர் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து இருபத்தி நாலு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த மதுரை முதலாவது போதை தடு பொருள் தடுப்பு நீதிமன்றம் கடந்த இருபத்தி மூணில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் விக்னேஷ் உள்ளிட்ட அஞ்சு அஞ்சு பேருக்கு பத்து ஆண்டு சிறை தண்டனை, ஒரு லட்ச ரூபாய் அபராதம் விதித்தது. இதை எதிர்த்து விக்னேஷ் ஹைகோர்ட் மதுரை கிளையில் அப்பீல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி கே கே ராமகிருஷ்ணன் பிறப்பித்த உத்தரவு, மனுதாரரிடமிருந்து எந்த பொருளும் பறிமுதல் செய்யப்படவில்லை, மனுதாரர் சம்பவ இடத்தில் இருந்தாரா என்பதே சந்தேகத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. பொய் சாட்சியம் அளித்து மனுதாரருக்கு தண்டனை பெற்றுத்தர சதி செயல் செய்துள்ளனர். எனவே மனுதாரருக்கு கீழமை நீதிமன்றம் வழங்கிய பத்து ஆண்டு சிறை தண்டனை ரத்து செய்யப்படுகிறது. மனுதாரர் குற்றச்சாட்டுகளில் விடுவிக்கப்படுகிறார். இந்த வழக்கில் பொய் சாட்சியம் அளித்த அப்போதைய திடீர் நகர் இன்ஸ்பெக்டர்கள் எஸ்ஐ ஆகிய மூணு பேருக்கும் சேர்ந்து மனுதாரருக்கு ரூபாய் பத்து லட்சம் இழப்பீட்டை ஒரு மாதத்திற்குள் வழங்க வேண்டும். இதில் சம்பந்தப்பட்ட போலீசார் மீதான விசாரணையை டிஜிபி விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்கணும் உத்தரவிட்டுள்ளார். இப்ப என்ன சொல்றாரு இந்த பத்திரிகை செய்தியில, விக்னேஷ்ன்றவரு கஞ்சா வித் வித்தாரு அப்படின்னு சொல்லி அவரை அரெஸ்ட் பண்றாங்க. அவருக்கு ஒரு லட்ச ரூபாய் தண்டனை கொடு, அது பத்துல பத்து வருஷம் ஜெயில் கொடுத்துட்றாங்க. அவரோட சேர்த்து அஞ்சு பேருக்கு பத்து பத்து வருஷம் தண்டனை, ஒரு லட்ச ரூபாய் அவர் இதை எடுத்து அவர் அப்பீல் போடுறாரு. நீதிபதி உத்தரவுல என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் மனித ச சம்பவ இடத்துல இருந்தாரான்னு சொல்லிட்டு சந்தேகமா இருக்கு, பொய் சாட்சி எழுதுக்கா பத்து லட்சம் அபராதம் விதிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இது பாத்தீங்கன்னா பேப்பர் செய்தி பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் இருக்கும். ஆனா அதுல இருந்து இது என்ன தெரிஞ்சுக்கணும் பாத்தீங்கன்னா, நிறைய நீதிபதிகள் வந்து எல்லா நீதிபதிகளும் வந்து அப்பீல் பார்த்தீங்கன்னா அப்பீலில் பார்த்து விடுதலை பண்ணிட்டு அதோட விட்டுடுவாங்க. ஆனால் இந்த நீதியரசர் கே கே ராமகிருஷ்ணன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, பொய் சாட்சியம் கொடுத்ததுக்காக அந்த போலீஸ்காரங்களுக்கு அபராதம் போட்டிருக்காரு. துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காரு. புரியுதா இல்லையா உங்களுக்கு? இதுக்குள்ள நீங்க இந்த இந்த தீர்ப்பு எடுத்து படிச்சீங்கன்னா ஒரு அற்புதமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. நான் தான் சொன்னேன், பத்திரிகை செய்தியோட விட்டுட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ் இல்லை, உங்களுக்கு நல்ல செய்தி தான் இது. இதுல இருந்து நான் ஒரு முக்கியம் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீர்ப்பை வந்து நான் தேடி எடுத்தேன். இப்போ படித்தேன் இல்லையா, அந்த தீர்ப்பு எண்ணி கொடுத்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கிளையில உயர்நீதிமன்ற மதுரை கிளையில பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. நீதியரசர் கே கே ராமகிருஷ்ணன் கொடுத்துருக்காரு. Criminal appeal number M D number முன்னூத்தி ஐம்பத்தொன்னு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. மனுதார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏ விக்னேஷ். எதிர் மனுதார் யாருன்னு பார்த்தீங்கன்னா திடீர் நகர், மதுரை திடீர் நகர் காவல் ஆய்வாளர். கிரைம் நம்பர் வந்து இருநூத்தி இருபத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. அவர் என்ன சொல்றாரு, மதுரை போதைப் பொருள் தடுப்பு நீதிமன்றம் ஸ்பெஷல் நீதிமன்றம் கொடுத்த சிசி நம்பர் முன்னூத்தி இருபத்தி ஒன்பது கொடுத்த பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி ஒண்ணு கொடுத்த அந்த தண்டனையிலேருந்து என்ன நீங்க விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை போடுறாரு. உண்மையிலேயே சுவாரஸ்யமான வழக்கு தான் இது. நல்ல நீதிபதிட்ட வந்ததால என்ன பண்ணிட்டாரு, ஆஹ் வந்து தண்டனை கொடுத்துட்டாரு. என்ன பொய் சாட்சி சொன்னதுக்காக காவல்துறைக்கு தண்டனை கொடுத்துட்டு ஆஹ் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காரு. இந்த வழக்குல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும், விஷயத்துல என்னன்னு சொல்லிட்டேன், என்ன ஆபரேட்டிவ் போர்ஷன் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அதுலன்னு பாத்தீங்கன்னா, நிறைய நீதிபதிகள் பாத்தீங்கன்னா தண்டனை கொடுக்குறது, அதாவது விடுதலை பண்றதோட விட்டுடுவாங்க. பொய் வழக்குன்னா பொய் சாட்சி சொன்ன இந்த காவல்துறை மேல நடவடிக்கை மாட்டாங்க. இந்த மாதிரி அபூர்வமா தான் நடக்கும். ஹைகோர்ட்ல பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு அப்பீல் போனாலும் கஷ்டம்தான் உங்களுக்கு, யாருக்கு, காவல்துறைக்கு. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தீர்ப்புல தீர்ப்பு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு பக்கம் இருக்க, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அதுல என்ன சொல்றாரு, இந்த ஆப்ரேட்டிவ் பேஜ் அஞ்சுல மட்டும் என்ன சொல்றாரு, அந்த போர்ஷனை மட்டும் படிக்கிறேன் பாருங்க. The learned counsel for the appellant submitted the except the confession of the co-accused, no material was placed before the learned trial judge to prove participation of the appellant in alleged crime. அப்படி என்ன சொல்றாருன்னா, இவர் கூட இருந்தாங்கல்ல மற்ற விக்னேஷ் கூட மற்றவங்க என்ன சொல்றாங்க, நாங்க கஞ்சா விற்கும் போது என்ன பண்றாங்கன்னா, மதுரையில ஒரு சாக்கு நிறைய பிடிக்கிறாங்க, கஞ்சா பிடிக்கிறாங்க. பிடிச்ச வந்து அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து கேஸை போட்டுறாங்க. இவர் எப்படி அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா, குற்றச்சாட்டவர் இவரு இருந்தாங்க என் கூட தொழிலுக்கு வந்தாரு அப்படின்னு இவர் பேரை சொல்லிடுறாங்க. கூட இருந்த மற்ற குற்றவாளிகள் சொல்றதால இவர் அதனால வழக்குல சேர்த்துடுறாங்க.
அப்ப என்ன சொல்றாரு, வேற எந்த ஆவணமும் இல்லை, ஒரு குற்றத்தை டைரக்டா இன்வால்மெண்ட் ஆயிருந்தாருன்னா குற்றத்துல நிரூபிக்க நேரடி சாட்சியங்கள் எதுவும் இல்லை. கூட இருந்த மற்ற குற்றவாளிகள் ஆமா இவரும் குற்றம் செஞ்சாரு கஞ்சா கடத்தல எங்களுக்கு இவரும் தான் கூட இருந்தான்னு சொல்றதால சொல்றாருன்னு சொல்றாரு. அவங்க வக்கீல் சொல்றாரு, Presence of the occurrence of doubtful the ground of his signature and not obtained the recovery mahazar அத்தாட்சி under exhibit P four. இவரை இவரை கைது பண்ணாங்க இல்லையா விக்னேஷ, அப்ப கைது செய்யும் போது அந்த மசார்ல பார்வை மகஜர்ல இந்த விக்னேஷோட கையெழுத்து எதுவுமே இல்லை. The absence of signature is of, of the appellant in the recovery of mahazar makes difference along with the main accused doubtful claim P D L and P D L two. கையெழுத்து இவர் இல்லாதால இவர் அந்த குற்றத்துல ஈடுபட்டாருன்றதே சந்தேகமா இருக்குது. ரெண்டு சாட்சி விசாரிச்சிருக்காங்க, P D L one P D L two. அப்படி யாருன்னா இந்த இன்ஸ்பெக்டர் தான் இருப்பாங்க, போலீஸ் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ ரெண்டு பேர் தான். அது சொல்லிட்டு பேரா நம்பர் அஞ்சு புள்ளி ரெண்டுல முக்கியமான இது சொல்றாரு. He placed the reliance on the precedents of the Honorable Supreme Court in Srikanth and the state of Gujarat and another reported in வருஷம் எல்லாம் போட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு and Ajay Kumar Gupta versus Union of India reported in two thousand twenty four, Tufan Singh versus State of Tamil Nadu reported in two thousand twenty one and submitted that the con conviction of the basis on the basis on the confession of the co-accused alone is not legally sustainable. In this case, the learned trial judge read in the confession of the co-accused to believe the participation of the appellant in the alleged crime. Hence, he is related to his submission that the above material is not sufficient to prove the grave charge under N D P S Act. Therefore, he prayed allow the his appeal, settle the conviction sentence passed by the learned trial judge. என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க விக்னேஷ் ஆஜரானார்ல வக்கீல், அவரு இந்த தீர்ப்புகள்லாம் சொல்றாரு. உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி என்ன சொல்றாரு அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் அந்த வழக்குல என்ன சொல்லுது, ரொம்ப முக்கியமான இது, நல்லா கூர்ந்து கவனிங்க. அதாவது இவரோட கைது செய்யப்பட்ட மற்ற குற்றவாளிகள் இருக்காங்கல்ல, அவங்க கொடுத்த வாக்குமூலம் என்ன சொல்றாங்க, வெங்கடேஷ் தாங்க எங்க கூட குற்றத்தை இந்த இந்த கஞ்சா கடத்தல ஈடுபட்டார் வாக்குமூலம் கொடுக்குறாங்க, அதை வச்சு கைது செஞ்சது மட்டும் போதுமானது இல்லை. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அந்த வழக்குகள்ல, சக குற்றவாளி கொடுக்குற வாக்கு ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஒருவரை கைது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுது. அதன்படி பாத்தீங்கன்னா கஞ்சா கடத்தலுக்கான நேரடி நேரடியான சாட்சிகள் விக்னேஷுக்கு எதிராக எதுவும் இல்லை. ஆனா கூட இருந்த மற்ற குற்றவாளிகள் ஆமாங்க எங்க கூட இவரு இருந்தாங்க இருந்தார், விக்னேஷ் தான் இருந்தாருனால கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்க அந்த தீர்ப்பின் அடிப்படையில இவரை வந்து நேரடி சாட்சிகள் இல்லாம சக குற்றவாளிகளின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் கைது செய்தது சட்டவிரோதம், தவறு. போதைப் பொருள் வழக்குல வந்து இவர் உடனடியா விடுதலை பண்ணணும், கீழ் கோர்ட்ல இதை வந்து கவனிக்க தவறி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் விடுதலை பண்ணணும். அதனால அந்த கீழ்கோர்ட்டு நீதிபதி மதுரை சிற போதை தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் கொடுத்து அந்த உத்தரவை ரத்து செய்யறேன்னு சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு கடைசி பேரளவு தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில இதெல்லாம் சொல்றாரு, சில உச்சநீதிமன்ற தீர்ப்புலாம் நிறைய கோர்ட்டு காட்டியிருக்காரு. அதே மாதிரி இவர் வந்து மற்ற குற்றவாளிகள் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய வழக்குகள் இருக்கு, குற்ற வழக்குகள் இருக்கு. அந்த விக்னேஷ் மேல எந்த வழக்குகளும் கிடையாது. ஆனா அரசாங்க வக்கீல் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த விக்னேஷ் மேலேயும் வழக்கு இருக்குன்னு பொய் சொல்லியிருக்காரு கோர்ட்ல. ஆனா ரெக்கார்ட் படி பாத்தீங்கன்னா இவர் பேர்ல எந்த வழக்கும் கிடையாது விக்னேஷ் பேர்ல, ஆனா மற்ற குற்றவாளிகள் பேர்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்புல கடைசியில the according the appeal is allowed the judgment pass by கீழ்கோர்ட்ல இருக்கிற உத்தரவு ரத்து பண்றேன். அப்புறம் என்ன சொல்றாரு, ஃபைன் அமௌண்ட் ஏற்கனவே கட்டியிருந்தா அதை இவருக்கு திருப்பி கொடுத்துடணும்னு சொல்லிட்டு P W P two P W three P W four எல்லாமே போலீஸ்காரங்க, இன்ஸ்பெக்டர் எல்லாம் சேர்ந்து இவருக்கு சட்டவிரோதமாக இவரை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சு பொய் வழக்கு போட்டதுக்காக சாட்சி சொன்னதுக்காக இந்த தீர்ப்பு கொடுத்ததுலேருந்து ஒரு மாசத்துக்குள்ள பத்து லட்ச ரூபா மூணு பேர் சேர்ந்து கொடுத்துடணும்னு சொல்லி சொல்லிட்டு வந்து த தமிழ்நாடு காவல்துறை இயக்குனர் வந்து இந்த காவல்துறையினர் மேல வந்து உரிய விசாரணை சீக்கிரமா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த முடிச்சிருக்காரு. ஏற்கனவே இவர் பெயில் பாண்ட் ஏதாவது கொடுத்தோம்னா ரத்து பண்ணணும்னு சொல்லி இந்த தீர்ப்பை முடிச்சிருக்காரு. இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அற்புதமான தீர்ப்பு. அதான் சொன்னேன், பேப்பர் செய்தி படிச்சீங்கன்னா பேப்பர்ல இதெல்லாம் இருக்காது. இப்போ உங்க நீங்க ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு கஞ்சா உங்களுக்கு தெரியும், சினிமாலாம் பார்த்துருப்பீங்க. போலியா வந்து பொய் வழக்குகள் வந்து காவல்துறை வந்து பதிவு பண்ணுவாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல வீட்டுல இருந்து என்ன படம், விஜய் போட படம் கூட ஒரு படம் நினைக்கிறேன், சுறான்னு நினைக்கிறேன். வீட்டுல வச்சு அது சினிமா சொன்னாதான் மக்களுக்கு புரியுது. ஆஹ் விஜய்கிட்ட சொல்லுவாங்க. அப்ப விஜய் என்ன சொல்லுவாரு, கஞ்சா கடத்தல் கேஸ் போட்டுருவாங்க. உங்க வீட்டுல இன்ஸ்பெக்டர் வீட்டுல கொண்டு போய் வச்சுட்டு இவர் இவர் சொல்லி தாங்க நான் வித்தேன்னு சொல்லுவாரு. அது சினிமா கதைக்காக நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். இப்போ உங்க வீட்டுல இருந்து பிடிக்கிறான்னு வச்சுக்க, பக்கத்து வீட்டுல இருந்து பிடிக்கிறாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் வேணுமே உங்களை மாட்டி விட்டா என்ன சொல்றான், ஏங்க இந்த கஞ்சா விற்பனையில பக்கத்து வீட்டுக்காரன் தான் இன்வால்வ்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான்னு வச்சுக்க. ஆனா கஞ்சா எங்கேருந்து எடுக்கிறாங்க, பக்கத்து வீட்டுல இருந்து எடுக்கிறாங்க. ஆனா பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்றான், வாக்குமூலம் கொடுக்குறான். இப்போ எனக்கு பக்கத்து எனக்கு பக்கத்து வீட்டுக்காரர் இருக்காரு, அவரு தான் நானு நானும் சேர்ந்து தான் வித்தோன்னு அந்த எந்த வீட்டுல இருந்து பிடிக்கிறாங்களோ அவர் வாக்குமூலம் கொடுத்தாங்கன்னா அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் உங்களை குற்றவாளியை சேர்க்க முடியாதுன்றதுதான் இந்த தீர்ப்போட சாராம்சம். ஏதோ ஒரு கிரைம் பண்ணிடுறாங்க, குற்றம் பண்ணிடுறாங்க. இப்போ இவங்களால என்ன பண்ணுவாங்க, டேய் உன் பேரை சொல்லிடுவேன், கோத்து விட்டுருவேன் நான் சொன்னா உடனே போலீஸ் இப்போ அப்படிதான் இவ்வளவு நாள் வரைக்கும் இப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன ஒரு குற்றம் செஞ்சாரு, ஒரு குற்றவாளியை கைது பண்ணி கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா அவன் இந்த இந்த குற்றத்துல இவர் உள்ள இன்வால்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டாருன்னா மொழி அழின்னு வந்துடுவாங்க வீட்டுல இருந்து. கேஸ் முடிகிற வரைக்கும் நீங்க கோர்ட்டுக்கு நடையா நடந்து நடந்து இம்சப்பட்டு சாகணும். அந்த குற்றத்துல நீங்க நேரடியாக ஈடுபட்டதற்கான ஆதாரங்கள் இருந்தால் மட்டும்தான் உங்களை கைது செய்ய முடியும். கைது செஞ்சு எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்க முடியுமே தவிர, கைது செய்யப்பட்ட நபர் குற்றத்துல உங்களை வேணும்னு மாட்டி விட்டோன்றதுக்காக உங்க பேரையும் சேர்த்து சொல்லிட்டாரு போலீஸ்ட வாக்குமூலத்துல, இவரும் தாங்க இருந்தார் உடந்து அப்படின்னு சொன்னாருன்னா அந்த குற்றவாளியின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் உங்களை காவல்துறை வந்து கைது செய்து உங்களை வழக்கு குற்ற வழக்கு தொடர முடியாதுன்றதான் அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்கு. உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து அற்புதமான தீர்ப்பை கொடுத்துருக்கு. நான் சொல்றேனே, இப்போ இந்த விஷயங்கள்லாம் நீங்க வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் யார் மேலேயாவது ஒரு ஃபால்ஸ் கேஸு இந்த மாதிரி ஒரு வழக்குல உங்களை ஏதாவது கோத்து விட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி தீர்ப்புகள்லாம் தெரிஞ்சாதான் நீங்க எளிமையா வெளியே வர முடியும். இது எஃப்ஐஆர் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த தீர்ப்பை காமிச்சீங்கன்னா விடுதலை பண்ணுவாரு. எப்போ போடலாம்? ஃபர்ஸ்ட் கேஸ் ட்ரையல் ஆரம்பிக்கும் போது சார்ஜ் ஃப்ரேம் பண்றாங்க பார்த்தீங்களா, அப்பயே டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போட்டு இந்த தீர்ப்பை கொடுத்தீங்கன்னா விடுதலை பண்ணுவாங்க. நீங்க நஷ்ட ஈடும் கேட்கலாம். நீங்க உங்கள்கிட்ட விசாரணை கூடும் போதே உங்களை எதுவுமே பண்ண முடியாது. இல்லை இதை வச்சுக்கிட்டு டேரக்டா ஹைகோர்ட்டு குவாஷ் போயிடலாம். நீங்க நீங்க இந்த விஷயம் சொன்னாலே ஆரம்ப கட்டத்தை விசாரணை இருக்கும்போதே போலீஸ் கிட்ட சொன்னீங்கன்னா இந்த மாதிரி கைது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எழுத்துப்பூர்வமா எனக்கு தேவையில்லாத இந்த வழக்குல வாக்குமூலம் கொடுத்துருக்கான்னு காவல்துறை கொண்டு வந்து டார்ச்சர் பண்றாங்க, கேஸ்ல சேர்க்கறதுக்கு பண்றாங்கன்னு சொல்லி எஸ்பிக்கு மேல அதிகாரிக்கு நீங்க நீங்க டைரக்டாவோ இல்லை வக்கீல் மூலியமா நோட்டீஸ் கொடுத்துட்டாலே உங்களை வழக்குல சேர்க்கவே மாட்டாங்க உங்களை. அதுதான் இந்த வழக்கோட விஷயம். எவ்வளவு அற்புதமான தீர்ப்பு தீர்ப்பு பாருங்க. பேப்பர்ல பாத்தீங்கன்னா இந்த இந்த விஷயம் இருந்ததா, சக குற்றவாளி கொடுக்கக்கூடிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஒருத்தரை நேரடி ஆதாரங்கள் இல்லாமல் கைது செய்ய முடியாத விஷயத்த எப்படி தெரிஞ்சுக்குவீங்க நீங்க? பேப்பர்ல பாத்தீங்கன்னா டீட்டெயிலாக இருக்காது. அதனால அதனால எதையும் கடந்து போயிடாதாங்க. எல்லா விஷயத்திலும் நமக்கு பயனுள்ள செய்திகள் இருக்கு. இப்ப தெரிஞ்சுக்கிட்டாதான் ஃபியூச்சர்ல யாருக்காவது பிரச்சனை இருந்தா நீங்க அதை வந்து அவங்கள வெளியில கொண்டுட்டு வர முடியும். எவ்வளோ வந்து ஃபால்ஸ் கேஸ்ல சேர்த்துட்டாங்கன்னா எவ்வளோ மன உளைச்சல், எவ்வளோ பொருள் இழப்பு, எத்தனை வருஷம் ஆகலன்னு தெரியல, ஃபியூச்சரே போயிடும். இப்போ நான் சொன்ன விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் கவனத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை வரும்போது, காவல்துறையில் பிரச்சனை வரும்போது இந்த இதை பயன்படுத்தினா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு யார் பாதிக்கப்படுறாங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.